வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வந்து brick work பண்ணி பூசிட்டாங்க. ஸோ இங்கே brick work ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இங்கிலீஷ் பாண்ட் டைப்பில் தான் பண்ணுறோம். இங்கிலீஷ் பாண்டோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹெட்டரு ஒரு ஸ்ட்ரெச்சர் வரும். ஸோ இது ஹெட்டரு, ஸோ இது ஸ்ட்ரெச்சர். நீளவாக்கில் வைக்கிறது வந்து ஸ்ட்ரெச்சர்னு சொல்லுவோம் டெக்னிக்கலாக. இது வந்து இந்த குறுக்கு வாக்கில் வைக்கிறது நமக்கு வந்து ஹெட்டர் வரும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த brick work பண்ணிவிட்டு ஹரிசாண்டலாக இருக்கு பாருங்க, இந்த ஹரிசாண்டல் கோடும் போடணும், வெர்டிக்கல் கோடும் போடணும். ஸோ இந்த மாதிரி போடும்போது நம்ம பூசுறதுக்கு அந்த கலர் வந்து பாண்டிங் ப்ராப்பராக பிடிக்கும். இது வந்து நூல் கட்டின சைடு, அதனால் ரெண்டு கோடும் போட்டிருக்கோம். இதுவே நூல் அல்லாத உள்பக்கம் இருக்கு இல்லையா, அது ஒரு கோடு போட்டிருப்போம். ஏன்னா அந்த சைடு வந்து சுத்தம் இருக்காது, அண்டுலேஷன்ஸ் இருக்கும், அதனால் ஒரு கோடு மட்டும் போட்டால் போதும். அப்புறம் நம்ம பூசும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலம் brick work ஜாயினில் வந்து fiber mesh யூஸ் பண்ணிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வலை மாதிரி இருக்கு இல்லையா, இதை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து பூசும்போது கிராக் வராதுங்க. இந்த காலம் brick work இடத்துல வந்து கிராக் வராது. இதுக்கும் இதுக்கும் வந்து வெப்பத்தால் ஸோ இதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தால் விரிவடையும் தன்மை வந்து வேறு வேறையாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக கிராக் வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கிராக் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ என்னோடய கன்சல்டேஷனில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வந்துடுறது தான் இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.